யாருக்கு? யாருக்கு? நான் ஆசைக்காரன் பலனா பலனா. யாருக்கு? பல பத்திரமாக காவல் இருக்கட்டும். நான் பாபா வேலனா வேலனா. வாய்ட்டு போ. நான் ஆசைக்காரன் பலனா பலனா. நான் பாபா வேலனா வேலனா. யாருக்கு?
ஏண்டா யாருடா தாளு?
ஓய், ஏன்னா இவர் தெரியாது.
ஏண்டா லூ கூத்து கூட்டி வரீங்க?
ஏன்னா அப்படி சொல்ற?
மெடலெல்லாம் எதுக்குடா கூத்து கூட்டி வரீங்க?
ஏன்னா என்னண்ணா ஆச்சு?
வந்தவொடனே ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி அடிக்கிறான், ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி அடிக்கிறான்.
ஓய், புடிச்சு அடிக்கிறாரு. ஆனா வீர கம்பீரம்.
வீரமா
ஆமா. ஆ ஆமா.
அப்படி. அவன் இந்த ஆளு எந்த ஊரு?
இந்த ஆளு ஏன் இவரா?
யார் இந்த ஆளு?
இவர் தானே ராஜாவு.
ராஜாவா?
ஆமா.
ஏய், பித்தலாட்டம் பேசக்கூடாது.
ஓய், ஏனா
நான் பார்க்காத ஆவா?
என்னது?
கில்ட்டாவை பார்த்துட்டேன், சிந்தாவை பார்த்துட்டேன், நாட்டாவை பார்த்துட்டேன், புதுக்கோட்டாவை பார்த்துட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ ஏய், ஆவில்லண்ணா, மண்ணாவ.
ராஜாவுன்னு அது என்ன ஆவு? ஓ, மண் வாடுறவனா?
ஆமா, மண்ணு வாழ்றவர்.
மாட்டு வண்டியில ட்ரக்லையா?
அண்ணா, மண்ணு வாழ்றவர் இல்ல, நான் நாட்டுக்கே அவர் தான் கிங்கு.
இப்போ வந்தவன் பிங்கா?
இல்ல, அறுத்தறுத்துட்டாங்க. அண்ணா, இது சொல்றத மறந்துட்டேன். அரசன் அவரு.
நான் பார்க்கலையே.
என்னது?
இவனுக்கு எவத்த அரசன்னு?
நான் ராஜானா அவரு.
அது எவனா இருந்துட்டு போறான்.
ஆ எலிமேட்டுக்காரர்.
எந்த ஊருக்காரன்? அடிச்சு பகட்டை புட்டு விடுவோம் தாயே.
ஏண்ணா?
ஏண்டா அவன் எந்த ஊருக்காரன்?
ஆ ஆ ஆ ஆமாண்ணா.
எங்க இருந்துட்டு வந்து இங்க எங்க ஊர்ல என்ன வந்து மிரட்டுவான்? ஏய்,
ஏய், கோபப்படுற.
நல்லா ஞாபகம் வச்சு நினைச்சுக்கோ.
ஆ
ஆளை பார்த்தா விழுவில் இருக்கிறான்.
வெள்ளை வெள்ளன்னு இருக்கிறான்.
இவன் என்ன பண்ணி போடுவான்?
என்ன வெள்ளை பண்ணி போடுவியா கருப்பு பண்ணி போடுவியா?
பண்ணலடா, என்ன பண்ணிடுவான் அப்படின்ட்டு மிரட்டி போறான்.
என்ன பண்ணிடுவான்? ஆ மிரட்டிட்டு போறாரு.
தம்பி, நான் ஆள் பார்க்கறது தான் இப்படி சாமானியப்பட்ட ஆள் இல்லை.
ஓய், எப்படி எலும்பு தோலுமா? சாமானியப்பட்ட ஆள் இல்லையா? சரிண்ணா, எப்படிண்ணா?
ஒரே கையில 5 பேர்த்த சமாளிப்பண்டா.
சரிண்ணா.
கை இழுத்துடுறா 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 இழுத்துடுறா.
எதுக்கு இந்த வெட்டி வீரா போனவ?
என்னாச்சு?
அதான் பிடிச்சி பாரப்பா, இருக்கிறதே ஒன்றரை நரம்பு, அதுலேயும் ஒரு நரம்பு.
ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிச்சு. ஒரு கையில,
ஒரு 5 பேர் சமாளிப்பீங்க, ஒரு 10 பேர் சமாளிப்பீங்களா?
அப்ப 2 கையும் சேர்த்தா. அட பரதேசி பண்ணாட 10 தானா?
அண்ணா ஒரு 20 பேர் சமாளிப்பீங்களா?
அட எடப்பாணி பிறந்தவன 20 தானா?
நான் ஒரு 30 பேர்ண்ணா,
அட முடிச்சவைக்கு முள்ள மாதிரி 30 தானா?
ஒரு 40,
அட நாதேரி பையனை 40ஆ?
ஒரு 50ண்ணா.
அட ஐயோகி பையனை ஒரு கையில 5 பேர் சமாளிக்கிறேன் நானு, 2 கை சேர்த்தா 50ஆ?
ஆ அண்ணா ஒரு கையில் 5 பேர் சமாளிக்க நீங்க 2 கை சேர்த்தா சரியா 100 பேர் சமாளிப்பீங்கண்ணா.
ஆ ஆ 100 என்னடா 100?
100 பத்தாதாமாப்பா?
ஒரு கையில 5 பேர் சமாளிக்கிறேன் நானு, 2 கை சேர்த்தா ஒரு ஆளை சமாளிப்பேன்னு நம்ம தெரியல.
ஆ சேர்த்தா இதுதான் வெட்டி வீர பண்ணிய நீ.
டேய், அந்த காலத்திலேயே
ஓய், அந்த காலத்துலயா? எந்த காலத்துல?
1900 ஒண்ணுமில்லாத வருஷத்துல.
1900 ஒண்ணுமில்லாத வருஷம்.
ஆமா, ஈ கால் சூப்பு, ஈ கால் சூப்பு.
ஆ என்ன சூப்பு? ஈக்கால் சூப்பா?
நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டு கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப.
ஆ
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
பெரிய ஆள் தானே.
ஈ கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு.
சூப்பு, முட்டை ரோஸ்டா?
எறும்பு,
எறும்பு. ஆ முட்டை ரோஸ்ட்.
எறும்பு மொட்டை ரோஸ்ட் இல்லை, முட்டை ரோஸ்ட்டு.
ஆ
கொசுவு குருமா,
கொசு குருமாவா? சரிண்ணா.
ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு, கொசுவு குருமா, இதை மூணையும் ஒட்டுக்கா திண்டு பட்டம் பகல நட்ட நட்டு ரோட்டில் கட்டெரும்பை கட்டி போட்டு வச்சவன்டா.
ஆ ஆ ஓ ஓ ஓ பொறுமை அண்ணா, பொறுமை. சீசன் ஃபுல்லாக ஓட்டாண்ணா உனக்கு.
அப்படியேப்பட்ட எண்ணெய் வந்து மிரட்டிட்டு போறான்.
ஆ
ஒய்யால தாயாளி பயந்துட்டு அதுக்குள்ள உள்ள ஓடி போயிட்டான்.
கொய்யாளுங்கிறியா தாயொலிங்கிறியா?
இல்லை, பயந்துட்டு அதுக்குள்ள உள்ள ஓடி போயிட்டான்.
உள்ள போ, ஓடி போகல.
அவன் ஒளியிறதா அவன் கெதி வேறையாயிருக்கு.
ஏய் ஓடியெல்லாம் போல, வறண்டு போயிருக்காரு.
எப்ப அது எப்படி பயந்துட்டு போன வருவான்.
இப்போ வருவார் பாக்குறியா? அங்க எதுக்கு போன நீ?
ஏ வர சொல்றான், வர சொல்றான்.
இப்போ வருவார் பாரு ராஜா.
बीबी तेरा दिल वर दीवाना, बीबी तेरा दिल वर दीवाना, हरे राम कुड़ियों को डाली डाना, हरे राम कुड़ियों को डाली डाना, पता है ला मुस्ता बुदाना, பந்தாயில முஸ்தாபுதானா ஹரே ராம் குடியோ டாலி டானா ஹரே ராம் குடியோ டாலி டானா ஏ போலி கேலானா மூய் முழி கேலானா மகரு சுஹாடேலி ஹாயா தில்வானா
அருமை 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 நண்பா, அருமை அருமை அருமை.
ஏ போலி கேலானா மூய் முழி கேலானா மகரு சுஹாடேலி ஹாயா தில்வானா பந்தஹைல முஸ்தாபுதானா பந்தஹைல முஸ்தாபுதானா.
ஓஹோ தானா ஆஹா,
அடனா அட உங்களுக்கு ஹிந்தி மொழி தெரியாது, இப்ப வேற பாடுறேன்.
ஹிந்தி எனக்கு தெரியாது, வேற மொழி தெரியுமா? பாடு பார்க்கலாம்.
கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, கடல் அலைக்கண போனூரே கானா பொண்ணுன போனூரே, போய் வரும்போது எந்த கொண்டு வரும் கை நிறைய, போய் வரும்போது எந்த கொண்டு வரும். 17ஆம் ராவிலே பாலாவி கரையிலே மனசு கல்லணி மாறுகோ மாணிக்க கல்லு தரமோ.
ஓஹோ,
ஒரே ஓ ஒரே ஓ ஒரே ஓ.
எனக்கு தெரிஞ்ச தமிழ் மட்டும்தான் எனக்கு தெரியும், எந்த மொழியும் வேணாம்.
வேற எந்த மொழியும் வேணாம்.
தமிழ் தெரியுமா உனக்கு? பாட்டு பாடுறோம் அப்படி.
கம்மா கரையில சும்மா நான் மறைச்சா என்ன பண்ணுவே, தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவே, நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவே, நான் மீனாகி போவேனே என்ன பண்ணுவே, அம்மாடி அம்மாடி என்ன பண்ணுவே, இப்போ என்ன பண்ணுவே, தண்ணி கூடம் தாங்கி போகையில உன் கையை தொட்டு இழுத்தா என்ன பண்ணுவே, கொண்டு வந்த கூடத்தை உன் தலையில் தொட்டு விட்டு போனா என்ன பண்ணுவே, உன் தாவணியில் தொடைச்சா என்ன பண்ணுவே, ஜாதி ஜன அழைப்ப என்ன பண்ணுவே, அம்மாடி அம்மாடி ஏம் சேது நூ ஏம் சேது.
அருமை அருமை. அருமை அருமை. ஓ ஏய் பை, எங்க அவன் கடைசியில ஏம் சேர்த்துவோ ஏம் சேர்த்துவோங்கிறானே, என்னடா மொழி இதெல்லாம்?
தமிழ் பாட்டை டப்பிங் பண்ணி தெலுங்குல பாடுறது.
ஓ, தமிழ்லயே அப்படியே வந்தது, தெலுங்குல அப்படியே பாடுறது.
இதே பாட்டை தெலுங்குல பாடுறது.
அதுல பாடுவாயா?
ஏன்னா இங்க இருக்கிறதெல்லாம் என் சகோதர சகோதரிகள், அம்மாமார்களும் அப்பாமார்களும் எல்லாம் எங்களுடைய தெலுங்கு சொந்த பந்தம், எல்லாத்துக்கும் தெலுங்கு தெரியும், அவங்களுக்கு புரியுற மாதிரி.
ஆ சரி. ஆ ஆ ஆ சொந்த பந்தம். அப்படியா அப்படியா? பாடுற பாடுற பாடுற.
ஏரி கரணா ஊருக்கு நான் மறைச்சதை ஏமி சேர்த்துவு, தப்பு கடிக்கு நினைச்சி 3 ரோன துமகத்தக ஏமி சேர்த்துவு, நானே துமகத்தக ஏமி சேர்த்துவு, நம்ம இணுக போகிறதுன ஏமி சேர்த்துவு, அம்மாடி அம்மாடி நாகுத்துவா பீகுத்துவா ஏமி சேர்த்துவு, பூ ஏமி சேர்த்துவு.
சரி சரி. ஏ இது என்னடா மொழி?
தெலுங்குங்க.
தெலுங்கா? ஏன் நாக்குத்துவா பீக்குத்துவாங்கிற?
தெலுங்குல நாகுத்துவா பீகுத்துவானா நல்லா இருக்கீங்களா சவிக்குமான்னு கேட்குறேன்.
என்ன நீ கேட்குற?
ஆமா, நீங்க தெலுங்குலயே சொல்லணும்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்? எப்படி?
நாகித்தி மந்திரி நாகித்திங்கன்னு
அதுக்கு பதில் அதான் கரெக்டான பதில் சொல்றான்.
அப்படின்னா நல்லா இருக்கிறேன்னு அர்த்தம்.
கேள்றா கேள்றா.
நாகித்திவா பீகித்திவா
நான் நாக்கி தீரா மந்திரி, நான் பீக்கு தீரா மந்திரி.
நாகநாட நூலு கும்பமெத்தினு போயனவடு நீ செய்தா பேட்டத்தை ஏமி சேர்த்துவு కొండచ్చిరి కుంపాటిత నూలు తోడ నీ తలపై నీ పోతే ఏమి చేతువు నీ పట్టణాన తోడత ఏమి చేతువు నీ మొట్టత కొరగత ఏమి.
பாடுறா. என்னடா இப்படியெல்லாம் பாட்டு வருமா?
போங்க, நான் பாட்டே பாடல,
பாட்டே பாட, வாயில பேசாத, வாயில பேசாத.
வாயில பேசக்கூடாது,
நண்பா, இந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம். ஏய் யார்? என்னது என்ன இப்படி இப்படிங்கிற?
பேச வேணாம். நீங்களே
தவறாத வார்த்தை பேசக்கூடாது.
எப்படி பேசுறது?
நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஊங்குட்டுறோம், ஊங்குட்டால் போதும்.
நீங்க சொல்றதுக்கு ஊங்க அப்படி சொல்லுங்க.
ஆமா, எந்த ராஜ்யசபைக்கு மனமார்ந்த வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வராக ரசிக மக்கள் அத்தனமே
ஊம் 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 ஊம். ஏன் சாமி? என்ன சாமி? உண்மைதான் சாமி.
அப்படி இருந்தா நானும் இன்று
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
உங்ககிட்ட நான் எப்படிடா பேசுறது?
ஆமா சாமி, உண்மைதான் சாமி.
டேய் பைத்தியக்காரா, இதுக்கு முன்னாடி எல்லாம் ஆளுங்க வந்தாங்களா?
ஆமா கரெக்டு.
அவங்ககிட்ட எப்படி பேசுனேன்? அது மாதிரி பேச வேண்டியதானே?
அப்படி சொல்ல வேண்டியதானே. மற்றவங்ககிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேச வேணாம் நீங்கள்.
ஏன்னா இது ஒரு தவறு அவனுக்கு.
அதுதான் உங்ககிட்ட எப்படி தான் பேசுறதுன்னு கேட்டேன்.
இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட உரையாட்டினாங்கல்ல, அது மாதிரி என்னிடத்துல ஆட்டு.
ஆமாம், அடுத்தவங்ககிட்ட பேசுகிற மாதிரி.
ஆமா நண்பா, அன்பந்த பெரியவர்களும் அருமை தாய்மார்களும் நம்மளை வாழ வைக்கும் தெய்வலாக ரசி மக்கள் அத்தனமே பெருத்த ஒரு ராஜ்யசபையில் வந்திருக்கிறார்.
இது கரெக்ட். ஆ சரி. ஆ ஆமாம்,
இந்த ராஜ்யசபையானது தெய்வலோகத்திலே கூடியிருந்தால் அது தேவருடைய சபையானது.
தேவர் சபை
பூலோகத்திலே கூட்டியதனால் நம்மளுக்கு ஒரு பெருத்த ஒரு ராஜ்யசபை.
நமக்கு ஒரு பெருத்த ராஜசபை. ஆமாங்க.
இந்த ராஜ்யசபையில இந்த தினத்துல சாப்பாடு எப்படிப்பா?
ஆ அருமையான சாப்பாடுங்க.
அருமையான சாப்பாடு.
ஆ தலைவாழை இலை மொத வாழை பழம் முத்திரி நெய் குச்சி விட்டு தொட்டா பிடிச்ச மாதிரி அடுத்து விட்டு காப்பறிச்ச மாதிரி அவங்க போட்ட சோத்தையே ஒரு கூத்தாடலாம்.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதானப்பா. எப்ப இன்னைக்கு ஆடிடலாமா?
இல்லை இன்னைக்கு சம்பளம் வாங்கிக்கலான்னு ஒரு நாளைக்கு பேசிக்கலாம்.
இல்லை, ஓரமாக தான் இருக்கிறேன் நண்பா.
ஆ
அப்படி சாப்பாடெல்லாம் ஏற்பாடு செய்து இந்த தினத்திலே ஒரு அற்புதமான நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ என்ன நாடகம் இன்னைக்கா நடத்துறது?
இந்த தினத்திலே நாம் நடத்தக்கூடிய நாடகம் என்ன? என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்? ஆமா, நாம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
அவங்க சொன்னதுதான் இப்போ ஆடுற மாதிரி தான் சொன்னாங்க.
அவங்க சொன்ன நாடகம் என்ன நாடகம்? நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அவங்க சொன்னது தான் ஆடுறோம்.
ஓய் அப்படின்னு வச்சுக்கோ. அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற நாடகம் என்ன நாடகம்?
அப்படி கேளுங்க. அவங்க சொன்னதும் நாம் ஆடுறதும் இதே கூத்து தான்.
என்ன என்ன பைத்தியக்கார பண்ணதுரா? அவங்க சொன்ன நாடகம் நம்ம ஆடுற கூத்து என்ன கூத்து?
இப்படி கேட்குறீங்களா? ஆஹா, இதே தெருக்கு இது இந்த கூத்துங்க, ஜிக்கிலு கூத்து.
எந்த கூத்து?
ஜிக்கிலு கூத்து.
அப்படிப்பட்ட கூத்து என்னடா கூத்து?
அவன் தெருக்கூத்துன்றான்.
தெருக்கூத்து கரெக்டாக சொல்லியிருக்கிறேன்.
தெருக்கூத்து என்னது?
தெருக்கூத்துனா பேர் இல்லையா? என்ன பேர் வச்சிருக்கிறோம்?
படையப்பா.
ஏ அதெல்லாம் சினிமா படமாடா, அதெல்லாம் மாறி போச்சு.
மாறி போச்சா? சரிங்க.
தெருக்கூத்து வச்சிருக்கிறோம்ல, உண்மைதான்.
இன்னைக்கு நடத்துறது மீனாட்சி அம்மன் கல்யாணம்.
மீனாட்சி அம்மன் கல்யாணம் என்று சொல்லக்கூடிய ஒரு மங்களகரமான நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
சரிங்க.
அப்படி இருந்த நாளும் இந்த நாடகத்திலே நான் வந்தபடியால் நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எங்கே இருக்கிறேன், நான் எதற்காக வந்திருக்கிறேன், காரணம் என்ன?
வந்த உடனே யார் அப்பா பேர் என்ன சொல்லுங்க. தெய்வமே கடவுளே சாமி கடவுளே தெய்வமே.
ஏ
ஏய் ஒழுங்கா கேளுங்க போஸ், சத்தம் இல்லாம.
என்னடா பேசுற?
நீங்க பேசுற மாதிரி சுறுசுறுப்பா அவசரமா.
நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யார், நான் எங்கே இருக்கேன்?
நான் யார், பேர் என்ன, பேர் என்ன தங்கம்?
கடைசியில என்ன அம்மத்தங்க அம்மத்தங்கிறேன்டா.
அம்மா தங்கம் யாரு? உங்க அம்மா தங்கம் யாரு?
அப்படியா சொல்கிறேன், கவனமாக கேட்க வேணும். இல்லை என்றால் ஒரு
ஒரே அடி செவிடி திரும்பிடும்.
யார் இருக்க நான் உன்னடிச்ச சொல்கிறேன், கவனமாக கேளு.
நீங்க என்ன அடிச்சீங்கன்னா
சாட்டை கீழே போடுங்க, சாட்டை கீழே போடுங்க.
ஏண்டா
நீங்க சாட்டை எடுத்தா கோமாளிக்கு ஜன்னு வருங்க.
எங்க நீ எடு.
நான் எடுத்தா வராதுங்க.
கொண்டா ஒதுங்கடா.
கீழே போடுங்க, கீழே போடுங்க,
வேற சாப்பிடுறேன். கொண்டா.
கீழே போடுங்க. ஏங்க உசுரா எடுக்கிறீங்க?
இதென்ன ஜென்னி?
இது புடுக்கு துணி.
ஏய் வாங்க.
சொல்லுங்கய்யா.
நான் சாட்டை எடுத்தா உனக்கு ஜன்னி வருமா?
ஆமா, அது நீங்க அடிக்க மாட்டீங்க.
ஏன் என்னாச்சு? ஏன் காரணம்?
வேண்டாம், அது அடிக்க மாட்டீங்க.
பரவாயில்ல சொல்றா.
ஏங்க இத்தனை சனங்க உட்காந்துருக்குறாங்க, அவங்க முன்னால ஏன் நம்ம சொல்லிக்கிறோம்?
ஆமா, ஏன் நான் மட்டும் சாட்டை எடுத்தா உனக்கு ஏன் ஜன்னி வருது?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு ஒப்பந்தம்
ஏன்னா உங்ககிட்ட நான் வாங்கி இருக்கிறேன்னா முன்ன என்னடா
இல்லைங்க. அது இப்பெல்லாம் சொல்றது யாரும் கேட்க மாட்டாங்க.
இவன் கேட்கலாம் போல, எல்லாம் அங்க இருக்கிற கேட்பாங்க.
இவங்க சத்தம் போடுறதுல எனக்கு சொல்றதுக்கு வாய் வர மாட்டேங்குது.
சொல்றேன்.
இத்தனை பேர் இருக்கும்போது நீங்க அடிக்க மாட்டீங்க.
நான் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் என்னாச்சு?
நம்மளுக்குள்ள அப்படி ஒரு இது இருக்குது இல்லைங்க.
என்னடா ஒப்பந்தம் வச்சிருக்கிறோம் நம்ம ரெண்டு பேருமே?
10 பேருக்கு முன்னால சொல்லிக்கிட்டு.
மந்திரி வாங்கி அதெல்லாம் வருத்தத்துக்கு மாட்டோம், வாங்க.
ஓ விடிவெள்ளி தமாஷ் பண்ண மாட்டாங்க. சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய நாடு என்ன? வானுலோகம்.
வானுலோகம்.
உண்மைதான்.
சரி,
வானுலோகத்திலே வாழ்ந்திடக்கூடிய என்னுடைய பெயரோ,
யாராவது தமாஷ் பண்ணு கேட்டால் அப்புறம் கோவம் வந்துடும்.
என்னுடைய பெயரோ
போய் படுத்துக்குவேன்.
சரி விடுப்பா, அவர் கதையை விட்டுடலாம் விடு.
சரி விடு, கதை விடுங்க.
இதோ மேகலோகத்திலே வாழ்ந்திடக்கூடிய சந்திரனை பார்த்திருக்கிறாயா? சந்திரனை பார்த்திருக்கிறாயா?
ஆமா, அதான் இருக்குது சந்திரன்.
என்னது இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு தைப்பூசம் பௌர்ணமி.
உண்மைதான், பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நாளிலே அந்த சந்திரன் இருக்கிற அளவா, அந்த சந்திர பகவான் என் நாடுடைய பெயரானது. அது நான் தான் நானும் அதேதான்.
சரி,
நண்பா, சந்திர பகவான் வானுலோகத்திலே வாழ்ந்திடக்கூடிய சந்திர பகவானா இருந்தனாலும் எனக்கு திருமணம் முடிந்ததா?
சந்திர பகவானா? சரிங்க. அப்படியா?
உண்மைதான்.
சரிங்க.
எனக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா?
எத்தனைங்க?
27 பொண்டாட்டிங்க.
ஓ, 27 பொண்டாட்டியா?
ஒன்றா இரண்டா 27 பொண்டாட்டிங்க நண்பா.
ஆஹா.
அப்படி 27 கல்யாணம் செய்திருந்தனால எனக்கு மிகவும் பிடித்தவள் யார் தெரியுமா?
யாரு?
கடைசியாக திருமணம் செய்தனாலவா அவதான் எனக்கு மிகவும் பிடித்தவள்.
கடைசியா கல்யாணம் பண்ணது யாருங்க?
கடைசியாக திருமணம் செய்தது யார்?
ரேவதி.
ரோகிணின்னு சொல்லக்கூடிய என்னுடைய மனைவி சின்ன பொண்ணு, எல்லாத்துக்கும் கடைசி.
ரேவதி.
உண்மைதான்.
ஆஹா ஆ ஆ
ரேவதி இப்படி ரேவதியை 27 பொம்பளை திருமணம் செய்திருந்தனாலும் கடைசி பொண்டாட்டிதான் எனக்கு மிகவும் பிடித்தவள்.
ஓஹோ, சரி.
அதனால ரேவதி ரோகிணி சொல்லக்கூடிய இத்தனை பொம்பளை இருந்தனாலும் கடைசியாக இருந்ததான் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கும்.
ஆ ஆஹா.
அதனால இன்றைய தினத்துல பௌர்ணமி நாள் என்னுடைய மனைவி நான் சந்திக்க வேணும். அதனாலே சீக்கிரமாக சென்று என்னுடைய மனைவி அழைத்துக் கொண்டு வா. சீக்கிரமாக.
அறிவியல் சபையர்களே, விதமாக சந்திர பகவான் என்னுடைய கடைசி தேவியாகிய ரேவதை காண வேண்டும் என்று சொல்ல, அது வேளையில் முதல் மனைவியாகிய அஸ்வனி தேவி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால்.
கருணேசனே ஜெகதீசனே ஐயா ஏழுமலை வெங்கடேசனே ஐயா ஏழுமலை வெங்கடேசா என்னரும கோபுரமே ஐயா ஏழுமலை வெங்கடேசா என்னரும கோபுரமே கோயிலா மலையூதையா.
கருணேசனே ஜெகதீசனே எமகே கோபுரமா மலையுதையா. பால பருவத்திலே மாதர் கையால சிக்கு ஐயா, பால பருவத்திலே மாதர் கையால சிக்கு.
ஏன் உள்ள என்னதான் பண்ற?